தாத்தா பாட்டிகளை நேசிப்போம். ஒவ்வொரு குடும்பத்தின் முன்னோடிகளாக இருப்பவர்கள் தாத்தா பாட்டிகள். அவர்கள் கட்டமைத்த அடித்தளத்தில் தான் குடும்பங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. அவர்களால் தான் நமது குடும்ப வரலாறு நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவே அவர்களால் தான் நமது முந்தைய வரலாறு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அவர்களிடம் இருந்து வெளிப்படும் எல்லா சொற்களும் அனுபவம் மிக்கவை, ஆழமானவை, வலிகளும் வேதனைகளும் நிறைந்தவை, இன்பத்தையும் துன்பத்தையும் உள்ளடக்கியவை, பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்டிருப்பவை. அவற்றை கவனித்து பார்த்தால் ஒட்டுமொத்த வாழ்வியல் சத்துவங்களையும் கற்றுக்கொள்ளலாம். அத்தகைய மாபெரும் சொத்துக்களான அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், பாசம் காட்ட வேண்டும். வயோதிகத்தை எட்டும்போது தாம் தனிமைப்படுத்தி விடுகிறோமோ என்ற எண்ணம் அவர்களிடம் எழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் அருகே அமர்ந்து அவர்களது நினைவுகளை கேட்க வேண்டும். அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்கிற போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தைகளை தாத்தா பாட்டிகளுடன் விளையாட விடுங்கள். அவர்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்து கொடுக்க குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்கள். தாத்தா பாட்டிகளின் பிறந்த நாளை கொண்டாடுங்கள். அவர்களுக்கு பிடித்ததை பரிசாக கொடுங்கள். அது அவர்களை குடும்பத்தின் மதிப்புக்குரியவர்களாக நினைக்க வைக்கும். ஏனெனில் பல தாத்தா பாட்டிகள் தங்களை தாங்களே மதிப்பற்றவர்களாக நினைத்து கொண்டு ஒதுங்கி விடுகின்றனர். குடும்பங்களில் உள்ள சிலர் அவர்களை நிராகரிப்பதும் தனிமையில் விட்டுவிடுவதுமே அதற்கு காரணம். குழந்தைகளே, இளைஞர்களே, தாத்தா பாட்டிகளுக்கும் உங்களுக்குமான உறவை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த உறவும் நட்பும் உங்களை பக்குவம் உள்ளவர்களாக மாற்றும். நம்மையும் நமது பெற்றோரையும் மார்பிலும் தோளிலும் சுமந்தவர்களை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். குடும்பத்திற்காக தியாகங்கள் பல செய்த மூத்தவர்களை மாண்புடன் நடத்துவோம். அவர்கள் இல்லாத போது கண் கலங்குவதை விட அவர்கள் இருக்கும் போதே மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க வழிவகை செய்து கொடுப்போம். முதுமையை எல்லோரும் சந்திக்க வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுவோம். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.